இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் கர்த்தர் நன்மையானதை தருவார் என்கிற ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்தத்தோடு கூட சேர்ந்து கிறிஸ்துவில் விசுவாச ஊழியங்களின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளுக்கான GOLDEN APPLE யோவான் எழுதிய சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக் கொள்வீர்கள். இன்றைய செய்தியின் தலைப்பு கேளுங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அழுத பிள்ளைதான் பால் குடிக்கும் என்பார்கள். குழந்தையின் பசியை அது அழுவதை வைத்து தெரிந்து கொண்டு அதற்கு உணவு கொடுப்பார்கள். அதுபோல நாமும் ஆண்டவரை நோக்கி கேட்டால்தான் எதையும் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். நாம் வேண்டிக் கொள்வதற்கு முன்பே நமக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்து வைத்திருக்கிறார். ஆனாலும் தம்முடைய பிள்ளைகள் அவரிடம் கேட்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். பலவந்தம் பண்ணுகிறவன் தான் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்கிறான் என்று பரிசுத்த வேதாகமத்தில் வாசிக்கிறோம். இதன் அர்த்தம் என்ன? யாக்கோபை போல நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உன்னை விடுவதில்லை என்று ஜெபத்திலே போராடி ஆண்டவரிடம் நாம் கேட்க வேண்டும். நம்முடைய ஜெப போராட்டம் என்றைக்குமே தோல்வியில் முடியாது. யாக்கோபின் வைராக்கியம் உள்ள ஜெபத்தை கேட்ட ஆண்டவர் யாக்கோபை ஆசீர்வதித்து இனி உன் பேர் யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் என்று எண்ணப்படும், தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்டாயே என்று ஆண்டவர் சொன்னார். ஆசீர்வாதத்தை கேட்டு யாக்கோபு போராடினார், பெற்றுக்கொண்டார். ஆகவே அப்பாவிடம் ஒரு குழந்தை ஒரு பொம்மையை கேட்பது போல ஆண்டவருடைய பிள்ளைகளும் ஆண்டவரிடம் தங்களுடைய தேவைகளை உறுதியாக கேட்க வேண்டும். இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த நாட்களில் எரிகோ என்கிற ஊருக்கு வந்தபோது பர்திமேயு என்னும் சொல்லப்படுகிற ஒரு குருடன் இயேசு அந்த வழியாய் நடந்து செல்கிறார் என்று கேள்விப்பட்டு மிகுந்த சத்தத்தோடு, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்டான். இயேசு நின்று அவனை அழைத்து வர சொன்னார். அவன் வந்தபோது இயேசு அவனை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அந்த குருடனுக்கு என்ன தேவை என்பது இயேசுவுக்கு தெரியாதா என்ன? அவர் ஏற்கனவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று அவன் சத்தமிட்டு கூப்பிடுவதை கேட்டிருக்கிறார். ஆனாலும் அவனுடைய வாயிலிருந்து தெளிவாக தான் அவனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று அறிந்து கொள்ள அவர் விரும்பினார். உடனே அவன், நான் பார்வை அடைய வேண்டும் என்றார். அப்படியே பார்வையை அவன் பெற்றுக்கொண்டான். வேதத்தில் அக்சாள் என்கிற பெண்ணை குறித்து படித்திருப்பீர்கள். வறட்சியான நிலங்கள் மட்டுமே அவளுக்கு கிடைத்தன. அதற்காக அவள் அமைதியாக இருந்து விடவில்லை. தன் தகப்பனிடத்திலே வந்து மிகுந்த உரிமையோடு கேட்டாள், எனக்கு நீர்ப்பாய்ச்சலான வளமான நிலங்கள் வேண்டும் என்று கேட்டாள். தகப்பன் மிகுந்த அன்போடு நீர்ப்பாய்ச்சலான நல்ல வயல் நிலங்களை அவளுக்கு கொடுத்தான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அந்த தகப்பனை போலவே நம்முடைய தேவனும் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. வேதத்தில் அநேக தேவனுடைய பிள்ளைகளின் ஜெபத்தை கேட்டு அவர்கள் வேண்டிக் கொண்டதை அருளி செய்த ஆண்டவர் நிச்சயமாக நம் ஆண்டவரை நோக்கி கேட்பது எதுவோ அவை எல்லாவற்றுக்கும் பதில் தருவார். நமக்கும் நம்மையும் ஆசீர்வதிப்பார். ஆண்டவருடைய அங்கலாய்ப்பெல்லாம் என்ன தெரியுமா? இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றையும் கேட்கவில்லை என்பதுதான். கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று வாக்குத்தத்தமும் கொடுக்கிறார். ஆகவே ஆண்டவரை நோக்கி ஜெபிப்பதற்கு, அவரிடம் கேட்பதற்கு நாம் ஒரு சிறந்த நேரத்தை ஒதுக்க வேண்டும். தனியாக ஜெபிக்கலாம், குடும்பமாக ஜெபிக்கலாம், குழுவாக கூடி ஜெபிக்கலாம். நம்முடைய மன்றாட்டின் சத்தம் ஆண்டவருடைய சந்நிதிக்கு போய் சேர வேண்டும். நம்முடைய ஜெபத்தின் சத்தத்தை கேட்டுவிட்டு காது கேட்காமல் போகிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர் கிடையாது. கரிசனையுடன் பரிவுடன் நம்முடைய தேவைகளை பரிசீலித்து உடனுக்குடன் நமக்கு கொடுத்து நம்மை சந்தோஷப்படுத்துகிற அன்புள்ள தெய்வம் அவர். அந்த அன்பின் ஆழத்தை உணர்ந்து கொண்டு அவரை நோக்கி பாரத்தோடு கூட ஜெபிப்போம். கண்டிப்பாக கர்த்தர் நன்மையானதை தருவார். ஆண்டவருடைய கிருபை உங்கள் அனைவரோடும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலமும் இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.